பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கத்தின் சீர்திருத்த முயற்சிகள் பலனளிக்க தொடங்கியுள்ளன. இவ்வாண்டின் இரண்டாவது காலாண்டில் நாட்டின் பொருளாதாரம் 4.5 விழுக்காடு என ஊக்கமளிக்கும் அடைவு நிலையை பதிவு செய்யும் என கணிக்கப்பட்டுள்ளதே அதற்கு முக்கிய சான்றாகும். வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர்மிங் அவ்வாறு கூறியுள்ளார். 4.5 விழுக்காடு அளவில் எதிர்பார்க்கப்படும் வளர்ச்சி மக்களை மையமாக கொண்ட மற்றும் விரிவான அரசாங்கத்தின் நிதிக் கொள்கைகள் மற்றும் முன்னெடுப்புகள் நேர்மறையான முடிவுகளை தரத் தொடங்கியுள்ளன என்பதற்கான தெளிவான அறிகுறி என்றார் அவர். உலகளாவிய அழுத்தங்கள் அதிகரித்து வரும் போதிலும் நிலையான உள்நாட்டு தேவை, பயனீட்டாளர் மற்றும் முதலீட்டாளர் நம்பிக்கை ஆகியவை அரசாங்கத்தின் அணுகுமுறையின் அடைவு நிலையை பிரதிபலிக்கின்றன. குறிப்பாக அடிப்படை ரஹ்மா உதவி திட்டம், ரஹ்மா ரொக்க உதவி திட்டம் மற்றும் குறைந்தபட்ச ஊதிய அதிகரிப்பு உள்ளிட்ட மத்திய அரசாங்கத்தின் பல்வேறு முயற்சிகள் மூலம் மக்களின் வருமானம் மற்றும் வாங்கும் சக்தியை அதிகரிக்க உதவியது. மடானி அரசாங்கம் எப்போதும் அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்வதிலும் அனைத்து பிரிவு மக்களின் நல்வாழ்வுக்கு உத்தரவாதம் அளிப்பதிலும் உறுதியாக உள்ளது என்றார் அவர். இவ்வேளையில் நாட்டின் பொருளாதார நடவடிக்கைகளை, குறிப்பாக சொத்துடைமை துறையில் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக OPR வட்டி விகிதத்தை 2.75 விழுக்காடாக குறைத்த பேங்க் நெகாரா மலேசியாவின் முடிவையும் அமைச்சர் வரவேற்றார்.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது GM Indians பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival 23ல இருந்து 27 July, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of KTM station. Food ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் 80% வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.
Penang மாநிலத்தை சேராத வியாபாரிகள் அனுமதிக்கப்பட்ட மாதங்களுக்கு வெளியே இந்திய கலாச்சார பொருட்களை விற்பதை கட்டுப்படுத்தும் விதிமுறையை மாநில முதல்வர் சவ் கொன்யோ தற்காத்து பேசியுள்ளார். அது ஒன்றும் நீதி மறுக்கும் செயலல்ல, மாறாக நியாயமற்ற போட்டிகளில் இருந்து உள்ளூர் வியாபாரிகளை பாதுகாக்கும் நோக்கத்தை கொண்டதென அவர் கூறினார். இந்த விதிமுறை கடந்த 5 ஆண்டுகளாகவே அமலில் உள்ளது. அதைவிட முக்கியம், Penang இந்திய வணிகர் சங்கத்தின் கோரிக்கையை தொடர்ந்தே இது அமல்படுத்தப்பட்டது என்றார் அவர். உள்ளூர் வியாபாரிகளுக்கு தீபாவளிக்கு மட்டுமே நல்ல விற்பனை கிடைக்கிறது. இந்நிலையில் வெளியார் நடத்தும் திடீர் தீபாவளி சந்தைகளால் அந்த வியாபாரமும் படுத்து விடுவதை சுட்டிக்காட்டி அச்சங்கம் கோரிக்கையை முன்வைத்திருந்தது.
தவிர இந்த திடீர் விற்பனைகள் உரிய அனுமதிகள் மற்றும் வரி விதிப்புகளை பின்பற்றவில்லை என்றும், சில நேரங்களில் Penang மக்களை பினாமியாக பயன்படுத்தி வெளியூர் நிறுவனங்கள் வணிகம் செய்வதாகவும் முதல்வர் கூறினார். அதற்காக வெளியூர் வியாபாரிகள் முற்றிலும் தடை செய்யப்படவில்லை. பிப்ரவரி முதல் மே வரை அல்லது மாநகர மன்றம் அனுமதிக்கும் போது விற்பனை செய்யலாம் என அவர் தெளிவுபடுத்தினார். ஜூலை 9ஆம் தேதியன்று புக்கிட் மிர்தாஜாமில் உள்ள பேரங்காடியில் நடந்த ஓர் இந்திய கலாச்சார விற்பனை சந்தையில் அமலாக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட வீடியோ வைரலானதை தொடர்ந்து இந்த விவகாரம் பூதாகரமானது. கோலாலம்பூரில் இருந்து வந்திருந்த வியாபாரிகள் தங்களிடம் முறையான பெர்மிட் இருந்தும் தாங்கள் இந்நாட்டு குடிமக்கள் என்ற போதும் சம்மன்கள் வழங்கப்பட்டதால் குழப்பமடைந்தனர். இதையடுத்து பத்து உபான் சட்டமன்ற உறுப்பினர் ஏ. குமரேசன், நகராண்மை கழக முன்னாள் உறுப்பினர் டேவிட் மார்ஷல் உள்ளிட்டோர் இந்த விதிமுறை சட்டப்பூர்வமானதா என்ற கேள்வியையும் Penang மாநிலம் சமத்துவ வாணிபத்தை ஆதரிக்கிறதா என்ற சந்தேகத்தையும் எழுப்பியது குறிப்பிடத்தக்கது. வர்த்தகங்களை தொடங்குவதற்கு வசதி வாய்ப்புகள் வழங்கிய போதும் இன்னும் வணிகங்களை ஆரம்பிக்காத வியாபாரிகளின் மைக்யோஸ் வாய்ப்பு திட்டங்கள் திரும்ப பெறப்பட உள்ளது. நுழைவு செயல்முறையை முடிக்க அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு மாத காலம் போதுமானது என்று மாநில ஊராட்சித்துறை வீட்டு வசதி மற்றும் போக்குவரத்துக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் கூறியுள்ளார். அண்மையில் மந்தின் தாமான் பூங்காராயாவில் ஒரு மாதத்திற்கு முன்பு சலுகை கடிதம் வழங்கப்பட்ட போதிலும் இன்னும் வணிகத்தை தொடங்காத ஒருவரை தவிர மற்ற 9 பேரும் வணிகத்தை தொடங்கியுள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் தகுதி வாய்ந்த மற்றும் மைக்யோஸில் வணிகம் செய்ய விரும்பும் பல வர்த்தகர்கள் இன்னும் இருப்பதால் வர்த்தகர்களுக்கு வழங்கப்பட்ட ஒப்புதலை உடனடியாக பயன்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. 30 ஜூலை தொடக்கம் 3 ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பாருவில். 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பாருவில்.
Pahang மாநில விருதை வாங்கி தருவதாக கூறி சுமார் 6000 ரிங்கேட் லஞ்ச பணத்தை ஒருவரிடம் பெற்று பின்பு அந்நபரை ஏமாற்றிய டத்தோ பட்டம் கொண்ட தொழிலதிபரை சபா ஊழல் தடுப்பு ஆணையம் MACC கைது செய்துள்ளது. 40 வயதான அவ்வாடவர் இன்று மதியம் 12 மணி அளவில் சபா MACC அலுவலகத்தில் தனது வாக்குமூலத்தை பதிவு செய்ய வந்தபோது அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். கௌரவ பட்டத்தை பெறுவதற்காக பாதிக்கப்பட்டவருக்கு நேர்மையற்ற வழிமுறைகளையும் அவர் ஆலோசனையாக வழங்கியிருப்பதும் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது.
இந்நிலையில் அந்நபருக்கு 10,000 ரிங்கிட் ஜாமீன் விதிக்கப்பட்ட நிலையில் அந்நபர் 5,000 ரிங்கிட் ரொக்க வைப்பு தொகையை செலுத்திய பின்னர் விடுவிக்கப்பட்டார் என்று சபா MACC இயக்குநர் டத்தோ எஸ் கருணாநிதி கூறியுள்ளார். அவர் எதிர்வரும் வியாழனன்று கோத்தா கினாபாலு சிறப்பு ஊழல் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட உள்ளார். பினாங்கில் உள்ள 3 பன்றி பண்ணைகளில் ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து 800க்கும் மேற்பட்ட பன்றிகள் கொல்லப்பட்டன. இறைச்சி கூடங்களில் கிருமியின் தடயங்கள் கண்டறியப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்ட பன்றிகள் 3 மாவட்டங்களில் உள்ள பண்ணைகளில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக Penang ஊராட்சி மன்றங்களுக்கு பொறுப்பு வகிக்கும் ஆட்சிக்குழு உறுப்பினர் ஹுவாங் மொய்லாய் கூறினார். இதுவரை 3 பண்ணைகளில் மட்டுமே ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் இருப்பதோடு பாதிக்கப்பட்ட 2 பண்ணைகளில் 822 பன்றிகள் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் மூன்றாவது பண்ணையின் முடிவுகள் உன்னிப்பாக கண்காணிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் பரவுவதை தடுக்க பாதிக்கப்பட்ட பண்ணைகளில் இருந்து பன்றிகளை கொண்டு செல்வதை நாங்கள் தடை செய்துள்ளோம். ஆரோக்கியமான பன்றிகளில் இருந்து வரும் பன்றி இறைச்சி உண்பதற்கு பாதுகாப்பானது என்றும் வைரஸ் கிருமி மனிதர்களுக்கு பரவாது என்றும் அவர் கூறினார். பண்ணைகள் மற்றும் இறைச்சி கூடங்களிலும் தீவிர சோதனைகள் நடத்தப்பட்டு வருவதால் தொற்று பரவுவதை கட்டுப்படுத்த விரைவாக நடவடிக்கை எடுப்போம் என்றும் அவர் தெரிவித்தார். கம்போங் ஸ்லாமாட்டில் உள்ள 2 பண்ணைகள் இதுவரை 50 பன்றி இறப்புகளை பதிவு செய்துள்ளதாக ஜூலை 13ஆம் தேதி Penang கால்நடைத்துறையின் இயக்குநர் டாக்டர் சைரா பானுருஜா வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருந்தார். இன்று காலையில் 100 பேருந்து ஓட்டுநர்கள் சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சிங்கப்பூர் பேருந்தில் பயணம் செய்யும் ஆயிரக்கணக்கான மலேசிய தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டனர். இச்சூழலினால் பங்குனான் சுல்தான் இஸ்கண்டார் BSI மற்றும் பல முக்கிய பேருந்து நிலையங்களில் இருந்து மலேசியர்கள் சிங்கப்பூர் செல்ல முடியாமல் தவித்து நின்றனர். பயணிகளில் சிலர் கிட்டத்தட்ட அரை மணி நேர காத்திருப்புக்கு பிறகு BSIயில் இருந்து ஜொகூர் கோஸ்வே வழியாக சிங்கப்பூருக்கு நடந்து செல்ல முடிவு செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பேருந்து நிறுவனம் செய்த புதிய சம்பள மாற்றத்தில் பேருந்து ஓட்டுநர்கள் அதிருப்தி அடைந்ததே இப்போராட்டத்திற்கு முக்கிய காரணம் என்று அறியப்பட்டுள்ளது. முன்னதாக சிங்கப்பூருக்கு செல்லும் பேருந்து ஓட்டுநர்கள் சம்பள பிரச்சினையை தொடர்ந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட போது தொழிலாளர்களில் பலர் வேலைக்கு தாமதமாக செல்ல நேரிட்டது சமூக ஊடகத்தில் வைரலாகியுள்ளது.